சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கேற்ற வார்த்தைகள், நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி. ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவன் முதலில் நெகேமியாவின் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கினார். மேலும் அவன் மூலம் பலர் தேவனுடைய பணிக்காக தூண்டப்பட்டார்கள். தேவ ஜனங்களுடைய வரலாற்றில் தேவன் எவ்வாறு ஒரு உண்மையுள்ள ஊழியனை அல்லது அவரது ஜனங்களில் மீதியான ஒரு சிறிய ஜனத்தை மீண்டும் மீண்டுமாக தனது வேலையை தொடங்க எழுப்பினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு சிலரின் உண்மை தன்மையின் காரணமாக கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு எப்போதும் பெரிய காரியங்களை செய்கிறார். நாம் ஒவ்வொருவரும் எஞ்சியிருப்பவர்களின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உண்மை தன்மையின் நிமித்தமும் பரிந்து பேசுகிற ஊழியத்தின் நிமித்தமும் கர்த்தர் தனது தெய்வீக நோக்கத்தையும் திட்டத்தையும் செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறார். எருசலேம் நகரம் பாழாய் கிடப்பதாலும் அதன் வாயில்கள் அக்னியால் சுட்டெரிக்கப்பட்டதாலும் நெகேமியா மிகவும் வருத்தப்பட்டான். நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இதுபோலவே தேவனுடைய வேலையில் ஆழ்ந்த அக்கறை கொண்டவர்கள் தேவ ஜனங்களின் வாழ்க்கையில் மெலிந்த ஆவிக்குரிய பலவீனமான நிலையை காணும்போது வருத்தப்படாமல் இருக்க மாட்டார்கள். இந்த நாட்களில் உலகத்தின் பல பகுதிகளில் நாம் விசுவாசிகளிடையே பலவீனமான மற்றும் ஆவிக்குரிய குழந்தை பருவத்தை தவிர வேறு எதையும் காண முடியவில்லை. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களின்படி அவருடைய மாபெரும் வல்லமை நம் பட்சமாக இருக்கிறது. தேவ ஜனங்களின் பரிதாபமான நிலையை பற்றி நாம் அக்கறை கொண்டிருந்தால், அவருடைய சித்தத்தின்படி செய்ய நாம் ஆயத்தமாக இருந்தால், நம்முடைய வாழ்க்கை அபரிவிதமாக பலனளிக்கும். யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் மற்றும் வெளிப்படுத்துதல் விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு ஜீவனுள்ள இரட்சகர் நம்மோடு கூட இருக்கிறார். எபிரேயர்கள் நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிய தவறினால் நம்முடைய வாழ்க்கை மலடாகிவிடும். மேலும் நம் அனுபவங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் மற்றும் ஆவிக்குரிய குழந்தை பருவம்தான் தொடர்ந்து காணப்படும். இஸ்ரவேல் புத்திரர் பாபிலோனில் அடிமைகளாக இருந்தபோது அவர்கள் ஜெருசலேமுக்கு திரும்புவதில் எந்த நம்பிக்கையும் இல்லாது காணப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களாகவும் எண்ணிக்கையில் மிகவும் குறைவானவர்களாகவும் இருந்தனர். ஆனால் தேவன் தம்முடைய ஊழியனான எரேமியாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றினார். இவ்வாறு கோரேஸ் என்ற புறஜாதி ராஜாவின் மூலம் அவர்கள் திரும்பி வருவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது வசனங்கள். கோரேஸ் ராஜா அறிவித்த பிறகு அவர்கள் ஜெருசலேமுக்கு திரும்பத் தொடங்கினர். அவர்கள் சார்பாக தேவனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை அவர்கள் இறுதியாக காண முடிந்தது. முடியாத காரியங்கள் சாத்தியமாகின.